வணக்கம் மக்களே! எல்லாத்துக்கும் இடம் வாங்கணுங்கிற ஆசை இருக்கும். அதில் வாங்கி வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அது மெயின் ரோட்டில் கிடச்சிதுன்னா எப்படி இருக்கும்? மதுரை மெயின் ரோட்டில் நம்ம கலிக்கம்பட்டி பிரிவில் வெறும் 100 மீட்டர் தொலைவில் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் வேணும்னா இந்த காண்டாக்ட் நம்பரை புக் பண்ணுங்கள். இதில் 4 வீட்டு மனை இருக்குது. ஒரு வீட்டு மனையை வந்து 2100 சதுரடி. 4 வீட்டு மனை இருக்குது. விற்பனை விலை வெறும் 650 ரூபா தான். 650 ரூபாய்க்கு இந்த காலத்தில் எந்த வீட்டு மனை நீங்கள் வாங்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். சதுரடி வெறும் 650 ரூபா தான். சீக்கிரம் புக் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க இந்த காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.
விலை வந்து
வாங்க, நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்து பேசிக்கலாம். ரோட்டில் மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 100 மீட்ரு தொலைவு தான். இவ்வளோ நல்ல இடத்த சீக்கிரம் விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் நீங்கள் வேறு எங்கே ஏரியாவது வீட்டு மனை வாங்கணும், இல்லை உங்களோட வீட்டு மனை விற்கணும் அப்படின்னா இங்கே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
தோட்டம் தோட்டம்
தோட்டம், வீடு, மனை வாங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது இடம் மெயின் ரோட்டில் வேணும், அவுட்டரில் வேணும், இல்லை எனக்கு கிராமத்தில் வேணும் அப்படின்னாலும் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஓகேவா?
விற்கணும்.
சீக்கிரம் வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 650 ரூபாய்க்கு மதுரை மெயின் ரோட்டில் கிடைக்கவே கிடைக்காது. மிஸ் பண்ணிடாதீங்க கைஸ்.